திருச்சிற்றம்பலம். தலம் திருப்பறியலூர்வீரட்டம். கருத்தன் கடவுள் கனலேந்தியாடும் நிறுத்தன் சடைமேல் நிரம்பா மதியின் திருத்தம் உடையார் திருப்பறியலூரில் விருத்தன் எனத் தகும் வீரட்டம் தானே. மருந்தன் அமுதன் மயானத்துள் மைந்தன் பெருந்தன் புனற்சென்னி வைத்த பெருமான் திருந்து மறையோர் திருப்பறியலூரில் விரிந்த மலர்சோலை வீரட்டம் தானே. குளிர்ந்தார் சடையன் கொடுஞ்சிலை விற்காமன் விளிந்தான் அடங்க வீந்தெய்த செற்றான் தெளிந்தார் மலையோர் திருப்பறியலூரில் மெலிந்தார் மலர்சோலை வீரட்டத்தானே. பிறப்பாதியில்லான் பிறப்பார் பிறப்பு செறற்பாதியந்தம் செலச் செய்யும் தேசன் சிறப்பாடுடையார் திருப்பறியலூரில் விறற்பாரிடம் சூழ் வீரட்டம் தானே. கரிந்தார் இடுகாட்டில் ஆடும் கபாலி புரிந்தார் படுதம் புறங்காட்டிலாடும் தெரிந்தார் மறையோர் திருப்பறியலூரில் விரிந்தார் மலர்சோலை வீரட்டந்தானே. அறவுற்ற நாணா அனல் அம்பதாக செருவுற்றவர் புறம் தீயழச் செற்றான் தெருவீர் கொடிசூழ் திருப்பறியலூரில் வெருவுற்றவர் தொழும் வீரட்டந்தானே. நரையார் விடையான் நலங்கொள் பெருமான் அரையார் அரவம் அழகாசைத்தான் திரையார் புனல்சூழ் திருப்பறியலூரில் விரையார் மலர்சோலை வீரட்டம் தானே. வளைக்கும் எயிற்றின் அரக்கன் வரைகீழ் இளைக்கும் படிதான் இருந்தேழை அன்னம் திளைக்கும் படுகா திருப்பறியலூரில் விளைக்கும் வயல் சூழ்ந்த வீரட்டம் தானே. விளங்கொன் மலர்மேல் அயன் ஓதவண்ணன் துலங்கம் மனத்தார் தொழத்தழலாய் நின்றான் இளங்கொம்பனாலோடு இணைந்தும் பிணைந்தும் விளங்கும் திருப்பறியல் வீரட்டம் தானே.
சடையன் பிறையன் சமண் சாக்கியரோடு அடையன் பிலாதான் அடியார் பெருமான் உடையன் புலியின் உரிதோள் அரைமேல் விடையன் திருப்பறியல் வீரட்டன் தானே. நறுநீ ருகுங்காழி ஞான சம்பந்தன் வெறிநீர் திருப்பறியல் வீரட்டம் தானை பொறிநீ டரவன் புனைபாடல் வல்லார்க்கு அறுநீ டவலம் அறுபிறப்புத் தானே. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் இளங்கொம்பன் கொம்பனையாள் அம்மை உடனமர் அருள்மிகு வீரட்டேஸ்வரர் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞான சம்பந்தப் பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி.